அவர் உங்களுக்குள்ள இருக்காரு. அவர் உங்களுக்குள்ள தூங்கிக்கிட்டு இருக்காரு. உங்க வீட்டில் இருக்கிற சாயப்பா தூங்கிக்கிட்டு இருக்காரு. அவர் சக்தியான மனிதன் தான், ஆனால் தூங்கிக்கிட்டு இருக்காரு. அவர் என்னைக்கு தூக்கத்தில் இருந்து எழுந்திருச்சு உக்காடுறாரோ அன்னைக்கு உங்க வாழ்க்கையில வசந்தம் மட்டுமே வீசும், தென்றல் மட்டுமே வீசும். நிம்மதியும் சந்தோஷமும் ஆனந்தமும் உங்க குடும்பத்தில் பெருகும். இது யாருக்கு எப்படி நடக்கும், எப்போ நடக்கும், உங்க பிரச்சனைகள் தீர்ப்பதற்கு சாயப்பா எத்தனை நாள் எடுத்துக்க போறாருன்றதையும் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயமும் நீங்கள் கவனமாக கேட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன இதுவரைக்கும் செய்யலை, நீங்கள் செய்யாததன் விளைவுகள் எப்படிப்பட்டதாக இருந்துச்சு, இனி எதை செஞ்சால் உங்கள் வாழ்க்கையில் நான் முன்னாடி சொன்ன அத்தனையும் நடக்குன்றத இந்த பதிவு உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக உயர்த்தும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். anbe sai, பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் anbe sai, ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம், நாம் இன்றே செய்து வாழ்வோம். anbe sai.
சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, நிச்சயமாக பொறுமையான ஒரு நம்பிக்கையான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதால இதன் மூலமாக இருக்கக்கூடிய இன்பமும் இதை நினைவில் வைத்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை ஏற்கனவே சாயப்பாவால் தீர்மானிக்கப்பட்டது. எப்போன்னா நீங்கள் சாயப்பாவை நோக்கி எப்போ வந்தீங்களோ அப்போவே அவர் தீர்மானிக்கப்பட்ட வாழ்க்கை தான் இன்னைக்கு நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கை. இதில் நிறைய குறை இருக்கலாம், ஆனால் இந்த குறைகள் அத்தனையுமே நிறைகளாக மாறப்போகுது.
இன்னைக்கு விட்ட கண்ணீருக்கு அர்த்தம் இருக்கு. இதுக்கு முன்னாடி விட்ட கண்ணீருக்கு அர்த்தம் இல்லை. அதனால எவ்வளவோ கண்ணீர் விட்டு நம்ம வாழ்க்கைய பாவத்தை கழுவ பார்த்தோம். அந்த பாவம் அந்த கரை போகவே இல்லை. ஆனால் இன்னைக்கு அவர் சொல்படி வாழக்கூடிய குழந்தையா நாம் இங்கே இருக்கும்போது இப்போ அதன் மூலமாக நம்ம வழிகளில் நம்ம விழியில கண்ணீர் வெளிவரும்போது இப்போதான் அந்த கண்ணீருக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கிடைக்குது. நான் எடுத்த உடனே சொன்னேன், இந்த பொறுமை நம்பிக்கை இருக்கிறவங்க வாழ்க்கையில சிறப்பான ஆட்டத்தை ஆரம்பிப்பதற்கு உண்டான நேரம் காலம் எல்லாம் கூடி வருது. நீங்க மனசுல நினைக்கலாம், கூடி வர மாதிரி ஒன்றும் தெரியல தம்பி அப்படின்னு. உங்க இடத்துல இருந்து நானும் அதையே தான் சொல்லுவேன். உங்க இடத்துல அந்த சிச்சுவேஷன்ல என்ன தோணுதோ அது எனக்கு உங்களை விட ஆயிரம் மடங்கு தோணுச்சு. நாம விட்ட கண்ணீருக்கு ஒரு டேமே கட்டலாம், அந்த அளவுக்கு கண்ணீர் ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா இன்னும் பதில்கள் வரலையேன்னு சொல்லி நமக்குள்ள ஏக்கம் இருக்கு. அந்த ஏக்கத்துக்கு நிச்சயமா ஒரு மருந்தும் இருக்குது. அந்த மருந்தை தான் இப்போ நாம சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஒரு ஒரு காயத்துக்கு தகுந்த மாதிரி மருந்து கூடியோ குறைச்சலோ இருக்கும். ஒருத்தவங்க ஒரு மருந்தை ஒரு மாதம் எடுத்துக்கணும், இன்னும் சில பேர் ஆயுசு முழுக்க எடுக்கணும், கடைசி வரைக்கும் அதை எடுக்கணும்னு சொல்லுவாங்க. கட்டையில் போகிற வரைக்கும் அந்த மருந்து எடுக்கணும். ஆனால் சிலருக்கு அப்படி கிடையாது, ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதம், அதுக்கப்புறம் அந்த மருந்து தேவையில்லை, ஏன்னா குணம் ஆயிடுச்சு. இப்போது என்ன நான் சொல்ல வரேன்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய மருந்து காலம் வரைக்கும் தேவைப்படாது, இன்னும் கொஞ்ச நாள் வரைக்கும் தான் அந்த மருந்து தேவைப்படும். அதுக்கப்புறம் உங்களோட பிரச்சனைகள் தீரும்போது அந்த மருந்து தேவைப்படாது. அப்போ உங்கள் பிரச்சனைக்கு தீர்ப்பதற்கு தேதியை அவர் என்னைக்கோ குறிச்சிட்டாரு.
அந்த தேதி இன்னைக்கும் இருக்கலாம், இல்லை நாளைக்கும் இருக்கலாம், இல்லை நாளை மறுநாளும் இருக்கலாம், இல்லை அடுத்த மாதமும் இருக்கலாம். ஆனால் மாத கணக்கை தாண்டி வருஷ கணக்கு போகாது, நிச்சயமாக போகாது. என் வார்த்தை மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போகாது. என் வார்த்தை மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா வருஷங்கள் ஆகும். இது ஏன் நான் இவ்வளோ தீர்மானமாக சொல்கிறேன்னா, உங்கள் மனநிலையும் நம்ம சாய்பாவோட மனநிலையும் ஒரே மாதிரி இருந்துருச்சுன்னா மாசத்துல பிரச்சனை தீரும். ஒரே மாதிரி இல்லை அப்படின்னா நீங்கள் மனதளவில் இன்னமும் தயார் நிலைக்கு போகாமல் இருக்கிறதால உங்களுக்கு வருஷ கணக்கு தேவைப்படுது. நீங்கள் கொடுக்குற பதிலை வச்சு தான் நான் பேசுகிறேன். ஏன்னா இது முன்னாடியே தீர்மானிக்கப்பட்டதுன்னு நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு தேதியை அவர் குறிச்சிட்டாரு. அந்த தேதியை குறிச்சதை நீங்கள் நம்பி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா உங்கள் பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டது. ஆனால் சந்தேகத்தோட உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்தீங்கன்னா உங்கள் பிரச்சனைகள் தீர்ப்பதற்கு இன்னும் வருடங்கள் ஆகும். அப்போ மாசக்கணக்கு ஆகாதா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரு பதில். ஏன்னா கடவுள் ஒரு ஒரு படிக்கட்டிலையும் வெற்றியையும் வச்சிருக்காரு, தோல்வியையும் வச்சிருக்காரு, அவமானத்தையும் வச்சிருக்காரு. அந்த அவமானமா அவமானத்தை தாண்டி இருக்கக்கூடிய வெகுமானமும் வச்சிருக்காரு. ஸோ என்னன்னா வாய்ப்புகள் தொடர்ந்து வழங்கப்பட்டுள்ளது. உனக்கு வாய்ப்பு முடிஞ்சிடுச்சு அப்படின்லாம் சொல்ல முடியாது அவரால். ஏன்னா அவர்கிட்ட அல்ல அல்ல குறையாத ஆசை நிறைய இருக்கு. குறைஞ்சிருச்சுன்னா தான் தீர்ந்துடும்னு சொல்லி கொடுக்காம இருப்பார். அவருக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறது தான் அவர் வேலை. அதனால அவர் அந்த தீர்ந்துடுன்றதெல்லாம் இல்லை, அடுத்த வாய்ப்பு இருக்கு. மறுபடியும் உங்க மனசை தயார் பண்ணுங்க. ஸோ வருஷத்துல சொல்றது மாசத்துல முடிஞ்சிடும். சில டாக்டர் சொல்லுவாங்க, என்னங்க பெரிய ஒரு மெடிக்கல் மிராக்கிள் அப்படின்னு. ஒரு ரீசெண்டாக ஒரு சாய்ராமுக்கு காலையில் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு டாக்டர் ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஆப்ரேஷனுக்கு ஆகக்கூடிய செலவோ அஞ்சு லட்சம் ரூபாய் மினிமம். பணம் பிரச்சனை இல்லை, இன்சூரன்ஸ் இருக்குது. ஆனால் பழைய மாதிரி நடக்க முடியுமா அப்படின்னா டாக்டரால் அஷூர் பண்ண முடியல. வீக்னஸ் ஆல்ரெடி வீக்காக இருக்காங்க, இன்னமும் வீக்காக ஆவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க.
அதுக்கப்புறம் செகண்ட் ஒப்பீனியன் போகலாம் அப்படின்னு சொல்லி நான் அவங்கக்கிட்ட சொல்லியிருந்தேன். இந்த சாய்ராம் கிட்ட இப்படி சொல்கிறாங்க, டாக்டர் வந்து ரொம்ப ஃபேமஸான டாக்டரு, நீங்கள் சீக்கிரமாக வந்து ஆப்ரேஷன் பண்ணணும், காலில் ஆன்ஜியோ பண்ணணும், இல்லைன்னா காலை எடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு. சாயப்பாவோட நம்பிக்கையை வச்சுக்கிட்டு நீங்கள் செகண்ட் ஒப்பீனியன் நீங்கள் வாங்குங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். மறுபடியும் இன்னொரு ஹாஸ்பிட்டல் போனாங்க. அங்கே போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணணுன்ற பர்பஸ்க்கு தான் உள்ள அட்மிஷன் போகிறதுக்கு போகிறாங்க, குடும்பத்தோடு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் டாக்டர் வந்து பார்த்துட்டு ஆல்ரெடி பண்ண ஸ்கேன்ஸ் எல்லாம் செக் பண்ணிவிட்டு மறுபடியும் ஃபர்தராக ஒரு ஸ்கேன் எடுங்க, இந்த ஹாஸ்பிட்டலில் போனால் இது ஒரு பெரிய பிரச்சனை, நேற்று தான் ஒரு ஹாஸ்பிட்டல் ஸ்கேன் எடுத்திருப்போம், புதுசாக ஒரு ஒப்பீனியன் கேட்கணுன்னா இல்லை இல்லை அந்த ஸ்கேன் இல்லை இந்த ஸ்கேன் எடுங்கன்னுவாங்க. எதுவும் அதுவும் மோர் தென் ஈக்குவலாக தான் இருக்கும். இது ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. அப்போ வந்து பார்த்துட்டு சரி ஓகேங்க, இதுக்கு நான் வந்து மெடிசன் எழுதி தரேன், ஒரு இருபது நாள் கழித்து நீங்கள் வாங்க, அதுக்கப்புறம் இதை என்ன எப்படின்றத பார்த்துட்டு அப்புறம் ஃபர்தராக நம்ம ப்ரொசீட் பண்ணலாம். ஸோ டுவெண்ட்டி டேஸ் கழித்து மறுபடியும் போகிறாங்க. ஸோ வந்து இதை அந்த மாத்திரை வந்து ஆறு மாதத்துக்கு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆறு மாதத்துக்கு அப்புறம் மாத்திரை சாப்பிட வேண்டாம், உங்களுக்கு க்யூர் ஆகிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு டாக்டர்கிட்ட போகும்போது என்ன பண்ணாங்க, சர்ஜரி பண்ணி ஆகணும். ரெண்டாவது டாக்டர்கிட்ட போகும்போது சர்ஜரி தேவையில்லை, மெடிசன், மெடிசனில் ஒரு மிராக்கல் க்யூர் ஆகிடுச்சு. அப்போது பழைய டாக்டர்கிட்ட மறுபடியும் வந்து டிஸ்கஷன் பண்ணும்போது அவர் என்னங்க ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, இந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு ஆப்ரேஷன் தான் லாஸ்ட்டு சான்ஸு, அதுதான் நான் அப்படி சொன்னேன், ஏதோ உங்களுக்கு கடவுளுடைய ஆசீர்வாதம் இருக்குது அப்படின்னு டாக்டர் சொன்னாங்க. உண்மை. ஏன்னா அவ்வளோ மோசமான டாக்டர்ஸ் யாரும் இல்லை, பண்ணக்கூடாத காலுக்கு பண்ணணும்னு சொல்கிற அளவுக்கு. ஏன்னா அவங்க அதுக்கு தான் படிச்சிருக்காங்க, நம்ம நம்புவோம், நம்பி தானே நம்ம உடம்ப அவர்கிட்ட ஒப்படைக்கிறோம். அப்போ என்ன ஆகுது, மெடிக்கல் மிராக்கல். அதே போல தான் மிராக்கல் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கும். நான் சொல்லும்போது அதெல்லாம் இல்லைன்னா வருஷக்கணக்கு, சொல்லி முடிச்சதுக்கப்புறம் ஆஹா இது நம்பி இருந்தால் நம்ம மாச கணக்கில் பிரச்சனை ஆயிருக்குமே, எனக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டிங்கன்னா இன்னொரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த வாய்ப்பு இருக்குதுன்றத நீங்கள் நூறு சதவீதம் கூட நம்ப வேண்டாம், ஒரு இருபது சதவீதம் நம்பினாவே போதும். என்னங்க இருபது சதவீதம் நம்பினாவே போதும்னா எப்படி கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன். இது ஸ்கூல் படிக்கும்போது எனக்கு அந்த ஸ்டேஜில் சொல்லக்கூடிய ஒரு இது, ஒரு கடுகு அளவு மனசு இருந்து நம்பிக்கையோட நீ பிரார்த்தனை பண்ணா அந்த மலை அந்த பக்கம் போகணும்னா அந்த மலையே நகருமா? கடுகு அளவுக்கு. கடுகு கடுகுன்றது பலாக்காவோ இல்லை வந்து ஒரு பெரிய காண்டா மிருகமோ இல்லை. கடுகு தெரியும்ல, கடுகோட சைஸ் இங்கே யாராவது சொல்ல முடியுமா? கடுகோட ஒரு கடுகோட வெயிட் உங்களால் சொல்ல முடியுமா? முடிஞ்சா சொல்லுங்க, கேட்கலாம். அப்போ அந்த கடுகுன்றது ஒரு சின்ன, அது சொல்லவே முடியாத அளவுக்கு ரொம்ப குட்டியாக இருக்கும். அந்த அளவுக்கு நம்பிக்கை இருந்தால் கூட இந்த மலையே நீ நகர்ந்து போனா கூட இந்த மலை நகர்ந்து போகுமா? புரியுதா? அப்போ நான் இருபது பர்சன்டேஜ் தான் அதிகம். அப்போ உண்மையிலே நம்ம வாழ்க்கையில் எத்தனை பர்சன்டேஜ் வச்சு நம்பிக்கை வச்சுருக்கோம் தெரியுமா? சிங்கிள் டிஜிட்டுக்கு கீழே தான் இருக்குது. அது சிங்கிள் டிஜிட் ஒரு ஃபைவ்க்கு கீழே வச்சுக்கலாம். ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ் தான் நம்ம எல்லாத்துலேயும் நம்பிக்கை வச்சுருக்கோம். யார் மேலே? நம்ம மேலேயும் அவ்வளோதான் வச்சுருக்கோம், கடவுள் மேலேயும் அவ்வளோதான் வச்சுருக்கோம். அப்போ இருபது சதவீதம் நம்பிக்கை இருந்தாவே நம்ம நார்மல் லைஃப்பை கூட ஹாப்பியாக வாழலாம். இன்னும் நம்பிக்கை அதிகரிக்க அதிகரிக்க பல பேருக்கு தெரிஞ்ச முகமாக நீங்கள் மாறலாம். இன்னமும் நம்பிக்கை அதிகரிச்சதுன்னா உலகத்துக்கே நீங்கள் புனிதமானவர்னு பேர் வாங்கலாம். ஆனால் அது ரொம்ப கஷ்டம். ஆனால் அதுக்கு முயற்சிகள் இப்போவே நம்ம செய்யணும். அப்போ கடவுள் மேலே நம்பிக்கையை வச்சுட்ட, கடவுளோட வழியில் உன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டேன்னா நீ உலகத்துக்காக ஏங்க மாட்ட. உலகத்தில் பேர் வாங்கணும், பொருள் வாங்கணும், பணம் வாங்கணும், பதவி வாங்கணும், என்னை யாரும் என்னை விட்டுட்டு போயிடக்கூடாது, நான் யாரையும் என்னை என்னை யாரையும் வெறுக்கக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வெளியில் வந்து நம்ம நமக்கானதோ என்னவோ அது கடவுளுக்கு சம்மந்தப்பட்டதாக இருக்குதா, அந்த ஒரு வழியில் நம்ம கொண்டு போகலாம். அப்போ அந்த நம்பிக்கை, பொறுமை நீங்கள் நூறு சதவீதம் முயற்சி பண்ணாதான் பத்துல இருந்து பதினஞ்சு சதவீதமாவது அந்த ரேஷியோ ஒர்க் அவுட் ஆகும். அதை வச்சு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தில் இருந்தும் நீங்கள் எதிர்நீச்சல் போட்டு வாழ்க்கையை வெற்றிகரமான மனிதராக நீங்கள் வாழலாம், வாழ முடியும். இப்போ உங்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கா? சாய்ப்பா ரெண்டாவது வாய்ப்பு உங்களுக்கு கொடுத்துருக்காரு. இந்த ரெண்டாவது வாய்ப்பு மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதா? நம்பிக்கை இருந்தால் நம்பிக்கை இருக்குதுன்னு சொல்லுங்க. இப்போ ரெண்டாவது வாய்ப்பை நம்புறவங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், அடிச்சே சொல்கிறேன், உங்கள் பிரச்சனைகள் மாசத்துக்கு மாசக்கணக்கிலே தீர்ந்துடும். அது ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ மூணு மாதமோ.
அப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டீங்க, இதை சரி பண்ணணும். அதை சரி பண்ணுறதுக்கு மட்டும்தான் உங்கள் மனசை உங்கள் கவனத்தை வைக்கிறீங்க. அப்போது இந்த இடத்துல நீங்கள் செய்ய வேண்டிய விஷயத்தை என்னன்றதை நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். ஒரு பிரச்சனைகள் என்னவோ அதில் கவனத்தை வைங்க. எதெல்லாம் உங்களால் தீர்க்க முடியுமோ அதை அதற்கு உண்டான வழிகளை ஆராய்ச்சி பண்ணுங்க. அதற்கப்புறம் அந்த வழியில செல்லுங்கள். இப்போ உங்களுக்கு சில பிரச்சனைகள் உங்களால் தீர்க்க முடியாததாக இருக்கும், அதை சாயப்பா கிட்ட ஒப்படைச்சிடுங்க. இப்போ சாயப்பா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு இல்லை, என்ன சொல்லியிருக்காரு? இப்போ நான் சொல்கிற நீங்கள் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம், எந்த அளவுக்கு நீங்கள் அட்டாச்சபிளாக இருக்கீங்கன்னு பார்க்கலாம். இப்போது உங்களுக்கு தீர்க்க முடியக்கூடிய பிரச்சனைகள் என்ன, உங்களால் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் என்ன, இந்த ரெண்டையும் இந்த பக்கம் பாதி அந்த பக்கம் பாதி முடிக்கிறீங்க, பிரிக்கிறீங்க சாரி. இப்போ என்னெல்லாம் உங்களால் தீர்க்க முடியும் அதை பாயிண்ட் பண்ணுங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு போட்டுக்கோங்க. இதை பாருங்க, நீங்கள் தான் உங்கள் ப்ராஜெக்டை போடுறீங்க, நீங்கள் தான் உங்களுக்கு மேனேஜரும் ஆகுறீங்க. அதனால் இதெல்லாமா எழுதுறது, நீங்கள் உங்கள் பேப்பர் உங்கள் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியணும். அதை எழுதி பத்திரப்படுத்துங்க, யாருக்கும் தெரியாத மாதிரி. இல்லைன்னா நம்ம ஆட்கள் நல்லது செய்கிறாங்களோ இல்லையோ, நல்ல நக்கல் அடிக்கிறதுக்கும் கிண்டல் பண்ணுறதுக்கும் இவங்களை விட்டா ஹீரோக்கள் யாருமே இல்லை. அதெல்லாம் இவங்க செய்வாங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். அதெல்லாம் செஞ்சாலும் நான் வந்துடுவேன், மனசில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா ஓகே you go head. இல்லைன்னா எனக்கு கொஞ்சம் ஃபீல் ஆகும்னா ஓகே நோ ப்ராப்ளம். ஏன்னா நம்ம பலம் என்ன, நம்ம பலகீனம் என்னன்னு தெரியும். அதற்கு உரிய வழிகளை நம்ம ஹேண்டில் பண்ணிட்டா பிரச்சனை சால்வ்டு. அப்போ என்னென்ன உங்களால் தீர்க்க முடியும் அதற்கு ஒரு ஒரு முயற்சியும் எடுங்க. அடுத்தது கடவுளால் என்ன தீர்க்க முடியுமோ அதை கடவுள்கிட்ட ஒப்படைச்சிடுங்க. அப்போ உங்கள் முயற்சியை நீங்கள் ஆரம்பிக்கும் போது நம்ம என்ன சொல்லியிருக்கோம், சச்சரிதம் என்ன சொல்லியிருக்கு, நம்மளோட மேஜிக் நம்பர் என்ன, என்ன magic number? One is ten. அப்போ நம்ம முயற்சி எடுக்கிறோம், அப்போ நம்ம காலடி எடுத்து வைக்கிறோம். அப்போ நீங்கள் காலடி எடுத்து வச்ச உடனே உங்களுக்கு மு உங்களால் முடியாத சில பிரச்சனைகளை அவர்கிட்ட ஒப்படைக்கிறீங்க இல்லையா, அவர் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அதை அனுப்பிக்கிட்டே இருப்பார். இது இந்த இது வந்துட்டியே, இது அடுத்தது இதை பண்ணு.
சரி, அதை பண்ணிட்டியா, அடுத்தது அதை பண்ணு, அதை பண்ணிட்டு அடுத்தது இதை பண்ணு, அவ்வளோதான், பிரச்சனை சால்வ்டு. ஸோ ப்ராப்ளத்தை இப்படி தான் பிரித்து நம்மளால் என்ன செய்ய முடியும், நம்மளால் என்ன செய்ய முடியாது, இதை நீங்கள் பிரித்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க் பண்ணி பாருங்கள். சாயப்பா உங்களை வச்சு இந்த பிரச்சனையை இந்த மாதிரியான வித விதத்தில் தான் அவர் தீர்ப்பார். இது உங்களுக்கு புரியுதா? அர்த்தமாச்சா உங்களுக்கு? அப்போ இதை நீங்கள் இன்று முதல் செய்ய ஆரம்பிச்சிடுங்க. எல்லாமே இன்று முதல் தான். நாற்பத்தெட்டு நாள் பயிற்சிக்கு தான் நம்ம மூணு நாலு நாள் டைம் கொடுத்தோம். ஏன்னா அது பெரிய பயிற்சி, மௌன விரதம் இருக்கணும், யாரையும் திட்டக்கூடாது, அதுக்கு தகுந்த மாதிரி நான் மைண்டை செட் பண்ணணும். அதுக்காக இதுக்கு அவசியமே இல்லை. ஸோ நம்மளோட லைஃப்பில் ஒரு ஒரு சிக்கலாக தான் ஆக்க முடியும். இப்போ இவ்வளோ பெரிய சிக்கலா என்னால் எப்படி முடியும்னா முடியாது. நீ முதல்ல முதல் சிக்கல் எங்கேயோ அது அவரு, அடுத்த சிக்கல் எங்கேயோ அதை எடு, அடுத்தது எங்கேயோ அதை எடு, அடுத்தது எங்கேயோ அதை எடு. இப்போ சிக்கல்கள் எல்லாமே தீர்ந்துடுச்சு, இவ்வளோதான். ஆனால் நம்மளுக்கு பொறுமை பத்தலைங்க, பொறுமை சுத்தமாக பத்தலை. பொறுமை இல்லாமல் தான் நம்ம இவ்வளவோ இவ்வளவையும் தவற விட்டோன்றதை இப்போ வரைக்கும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. பாருங்க, இந்த அனுபவம் நல்ல பாடத்தை கொடுத்துருக்குது. ஆனால் தெரிஞ்ச பாடத்தை கூட நாம் எக்ஸாம் எழுதும்போது எழுதாமலோ இல்லை தப்பாக எழுதியோ நம்ம விட்டுடுறோம். அப்போது உங்களோட தோல்விகளை நீங்களே தேடிக்கிறீங்க. வெற்றி உங்களுக்கு உங்ககிட்ட வந்தாலும் உங்கள் தோல்வியை நீங்களே தேர்ந்தெடுக்கிறீங்க. அப்புறம் தோல்வி வந்ததுக்கப்புறம் எனக்கு தோல்வி வந்துடுச்சேன்னு சொல்லி பயப்படுறீங்க. அப்போ இது எல்லாத்தையும் மாற்ற முடியுமா? கண்டிப்பாக முடியும். அப்போ எந்த காரணத்தை கொண்டும் பொறுமையை கைவிடாம நின்று நிதானமாக உங்கள் காரியத்தை நீங்கள் கச்சிதமாக முடிக்கணும். இதை மட்டும் செஞ்சுங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் மழை போல இருந்தாலும் அது பனி போல கரைஞ்சி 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 போயிடும். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ரூஃப்டு. இந்த விஷயம் பொறுத்த வரைக்கும் திடீர்னு பார்த்தா நமக்கு மலைப்பாக தான் இருக்கும். எவ்வளோ பிரச்சனைகளை சமாளிக்கிறது என்னால் முடியுமா?
இந்த கேள்விகளை நம்ம கேட்டுக்கிட்டே இருந்தோம். இதுக்கு பதில்கள் எங்கேயுமே கிடைக்கல. இனிமே உங்களுக்கு பதில்கள் நீங்கள் என்னென்ன கேள்விகள் எப்படி வேணாலும் கேளுங்க. எவ்வளவுக்கு எவ்வளோ குழந்தைத்தனமாக கேட்டாலும் கேளுங்க, இல்லை எவ்வளோக்கு எவ்வளோ புத்திசாலித்தனமாக கேட்டாலும் கேளுங்க. அதற்கு உரிய பதில்கள் இனிமேல் சாய் குரல்ல தினமும் காலையில் பத்து மணிக்கு சக்தி கொடு சாயே சக்தி கொடு அப்படின்ற ஒரு கண்டென்ட்டில் உங்களுக்கு பதில்கள் கிடைக்கும். இதை ஏன் குழந்தைத்தனமாக கேட்கறதுல இங்கே தப்புன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. நம்ம எல்லாருமே குழந்தைங்க தான், நம்ம எல்லாருமே சைல்டிஷ் தான். அப்படி இருக்க தப்பு இல்லையே. சில பேருக்கு குழந்தைத்தனமாக இருக்கிறியேன்னு அப்படின்னு சொன்னால் கோபம் வரும். ஏன் கோவப்படுறீங்க? உங்களை வந்து மோசமான மனிதர்களாக சித்தரிச்சாங்க. குழந்தைத்தனம், குழந்தை குழந்தைக்கு தான் அந்த கள்ளம் கபடம் இல்லாத அந்த மனசு இருக்கும். வளர்ந்துட்டா எல்லாமே வளர்ந்துடும். ஆனால் குழந்தைகளுக்கு மட்டும்தான் அது இருக்கும். ஆனால் எப்படிப்பட்ட கேள்விகள் வேணாலும் கமெண்ட்லேயோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ கேளுங்க. இனிமேல் பதில்கள் எதுலேயும் வாட்ஸ்அப்பில் இது வழங்கப்பட மாட்டாது. நீங்கள் பொதுவாக கேட்குறீங்க, அது பொதுவான இதாக தான் இருக்கும். ரொம்ப பர்டிகுலராக கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் வாட்ஸ்அப்பில் நம்ம கொடுப்போம். ஏன் சொல்கிறேன்னா, ஒரு ஒரு கேள்விகளுக்கும் ஒரே மாதிரி தான் பத்து பேர் கேள்வி கேட்குறீங்க. அதுக்கு ஒரே பதிலாக கொடுத்துட்டா நம்ம அடுத்த இலக்கை நோக்கி போகலாம்ல. இதிலே உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு யாருக்குமே விருப்பம் இல்லை. எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு கூட விருப்பம் இருக்காதுல்ல. ஒரு சேஞ்ச் வேணும்ல. நம்ம லைஃப்பில் முடியாதுன்னு சொன்னவங்க மத்தியில் நம்மளால் என்ன முடியுதோ அதை மெதுவாக பண்ணுவோமே, ரொம்ப ஸ்லோவாகவே பண்ணுவோம். அறுபது வயசு ஆனிடுச்சு, என்னப்பா பண்ண போகிறதுன்னா உங்களால் என்ன முடியுமோ அதை பொறுமையாக நிதானமாக பண்ணுங்க. வெற்றியை பற்றியோ தோல்வியை பற்றியோ கவலைப்படாதீங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒரு ஒரு விஷயமும் அது கடவுளுக்கு பிடிச்ச மாதிரியும் உங்கள் ஆன்மாவுக்கு பிடிச்ச மாதிரியும் இருந்தால் போதும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இல்லை, உங்கள் ஆன்மாவுக்கு பிடிச்ச மாதிரி. ஏன்னா ஆன்மாவில் தான் ஆன்மாவில் தான் அந்த கடவுளே இருக்காரு. எங்கே இருக்காரு அந்த கடவுள்? எங்கே இருக்காருன்னா ஆன்மாவில் தான் அந்த கடவுளே இருக்காரு. அதை நாம் புரிஞ்சுக்கணும் தானே. அப்போ புரிஞ்சுக்கிட்டா அதன்படி நம்ம நடக்கணும் தானே. நடந்தா நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறுவோம் தானே.
ஒவ்வொரு மனுஷனுக்கு மனுஷனுக்குள்ளேயும் கடவுள் இருக்கிறார். அந்த கடவுளை எழுப்பணும். எப்படி ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் படுத்துக்கிட்டு இருக்காரோ அது மாதிரி கடவுள் ஒரு ஒரு இடத்துலையும் தூங்கிட்டு இருக்கார். ஒரு ஒரு மனுஷங்கிட்டையும் நம்மளை அழைச்சா போகலாம் அப்படின்றாரு. உடனே இங்கே நீங்கள் சொல்லுவீங்க, நான் அழைச்சிக்கிட்டு தானே சாய்ராம் இருக்க. நீங்கள் அழைக்கிறீங்க, அது வெறும் சத்தமாக இருக்குது. அர்த்தத்தோடு அழைக்கணும். நான் வெளியில் கிளம்பணும், நல்லபடியாக போகணும் அப்படின்னு நினச்சா பத்தாது. நான் வெளியில் கிளம்பிட்டேன், நல்லபடியாக போகணும், என் கூட வான்னு சொல்லணும். அப்போ தான் அவர் வருவார். இல்லைன்னா அவர் வரமாட்டார். அப்போ நிறைய பேர் எந்த வேலையும் செய்யாமல், எந்த முயற்சியும் பண்ணாமல், நான் இதை பண்ண போகிறேன், நான் பண்ண போகிறேன் பண்ண போகிறேன்னு சாய்பாட்ட கேட்டிங்கன்னா அவர் வரமாட்டார். நான் பண்ண ஆரம்பிச்சுட்டா வா அப்படின்னா டக்குன்னு எந்திரிச்சு வந்துடுவார். ஸோ இதெல்லாம் யோசித்து பார்த்து நீங்கள் முடிவு பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய ஒரு சகாப்தத்தை உங்களால் உருவாக்க முடியும். ஆனால் நீங்கள் என்னமோ நிசப்தமாக வாழ்க்கையை எப்படியாவது ஓட்டுனா போதுன்ற தாட்டில் இருக்கிறீங்களே, இது நியாயமாக யோசிச்சு பாருங்க. அன்பே சாய் குடும்பத்தில் இருந்துட்டு நிம்மதி இல்லாமல் இருந்தால் அது எப்படி? ஸோ எல்லாருக்குமே இங்கே கொட்டி கிடக்குது நிம்மதி. அதை நம்ம எடுத்துட்டு போக தயங்குறோம். அந்த தயக்கத்தை உடச்செறிஞ்சு வாழ்க்கையில் சிறப்பான வாழ்க்கையை வாழ்வோன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். anbe sai, பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் anbe sai, ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம், நாம் இன்றே செய்து வாழ்வோம். anbe sai.